உங்களை பார்த்ததும் என்ன பேசுறதுன்னு தெரியல, என்ன பேசுறதுன்னே தெரியல. பார்த்ததும் அங்கே பார்க்கும்போது எல்லாம் பேசலாம் பேசலாம்னு நினச்சிட்டு வந்தேன். இங்கே வந்தால் பேச்சு வரல, கால் ஓடல, கை ஓடல, ஒன்றுமே பேச முடியல என்னாலலாம். பேசலாம்னு நினச்சிட்டு நைட்லாம் அப்படியே பற்றி பற்றியே பற்றி பற்றி இதெல்லாம் போய் பேசலாம் பேசலாம் பேசலாம்னு நினச்சிருந்தா ஆளுக்கு ஒன்று ஒன்று சொல்லிவிட்டாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. என்ன தேங்க்யூண்ணா, இந்த அவார்ட்லாம் கொடுக்கறதுக்கு ரொம்ப thank you. உங்களை எல்லாரும் அண்ணா அண்ணான்னு தான் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து அவங்க கூட பிறந்தவங்க மாதிரி தான். எல்லா ஆக்டர்ஸையும் சார் சாருன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் உங்களை மட்டும் அண்ணான்னு சொல்கிறாங்க. உங்கள் ரத்தம் வேறு, எங்கள் ரத்தம் வேறு இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. நாங்களும் அப்படி தான் நினைக்கிறோம். வருங்கால முதலமைச்சர் பக்கத்தால் நிற்கிறதுக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு. இப்போது எனக்கும் ஃபஸ்ட்டு ஓட்டு, சாருக்கும் அண்ணாவுக்கும் வந்து ஃபஸ்ட்டு இப்போ தான் எலெக்ஷனில் நிற்கிறாங்க. என் ஃபஸ்ட்டு ஓட்டு டிவிகேக்கு தான், இது கன்ஃபார்ம். நீங்களும் டிவிகேக்கு போடுங்கன்னு சொல்லலை, போட்டால் நல்லா இருக்கும். அரசியலில் வர்றதுக்கு அரசியல் பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, இருந்தால் அதுதான் இப்போ வருது வாயில். என்ன பேசுறதுன்னு தான் தெரியல எனக்கு. அவங்க சாராயம் காய்ச்சக்கூடாது அப்படின்னு விவசாயத்தை பற்றிலாம் சொன்னாங்க. நீங்கள் முதலமைச்சராக வர்றதுக்கு பெண்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். பெண்களுக்கு நீங்கள் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும். ஒரு அண்ணனா நீங்கள் வந்து சப்போர்ட்டாக பண்ணணும், எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணணும் எங்களுக்கு. தேங்க்யூண்ணா. அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டேண்ணா. ஒரு ஃபோட்டோ.
இங்கே அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நான் பேசுறதுல எதனா பிழை இருந்தால் என்னை மன்னிச்சிருங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பேசுகிறேன். நான் திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் தொகுதியிலேருந்து வந்திருக்கேன். என் பேர் வந்து எம் புனிதா. நான் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி காஞ்சியில் படிச்சுட்டு வந்திருக்கேன். இப்போ 12ஆம் வகுப்பும் நான் வெற்றிகரமாக முடிச்சிருக்கேன். நான் வந்து 12ஆம் வகுப்பில் 568 மார்க் மதிப்பெண் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் இங்கே நிறைய பேர் நிறைய மார்க் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க. இருந்தாலும் இந்த மேடையில் ஏறி பேசுறதுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் விஜய் அண்ணா முன்னாடி நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு குட்டி கதை மட்டும் சொல்கிறேன்.
ஒரு காட்டில் இருக்கிற விலங்குகளை ஒரு வேடன் வந்து அந்த விலங்குகளை எல்லாம் சாவடிச்சிட்டு இருந்தானாம். அந்த காட்டுக்கே ராஜாவான சிங்கம் அதை ரொம்ப நாளாக கவனிச்சுட்டே வந்துச்சான். அந்த வேடன் ஒரு நாள் சிங்கத்தையே அடிக்க வந்தானாம். சிங்கம் தான் தன்னை அடிக்க வந்தாலும் சரி, சிங்கம் வந்து வேடனை எதுவுமே பண்ணலையா. ஆனால் அந்த காட்டில் இருக்கிற விலங்குகளை அழிக்க அழிக்க சிங்கத்துக்கு கோபம் ஏறி அந்த வேடனையே அழிக்க போதான். ஆனால் அந்த சிங்கம் வேடனை அழிக்கலை. ஏன் அப்படின்னா கடவுள் தப்பு செய்கிறவங்களை தண்டிப்பாரே ஒழிய அழிக்க மாட்டாரு. அதே மாதிரி தான் அந்த சிங்கமும் தப்பு பண்ணவனை அழிக்கலை. ஆனால் அவனுக்கு காயம் ஏற்படுத்துகிற மாதிரி சில புத்திகளையும் சொல்லிச்சு. நீ என்னை தொட்டா நான் கோவப்பட மாட்டேன், என்னுடைய மக்களை தொட்டா நான் கோவப்படுவேன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நம்ம சிங்கமாக நிற்கிற விஜய் அண்ணாவும் அப்படிதான். தனக்கு எது ஏற்பட்டாலும் அவரால் பொறுத்துக்க முடியாது. ஆனால் மக்களாகிய நம்மளுக்கு எதனா ஏற்பட்டுச்சுன்னா அவரால் பொறுத்துக்கவே முடியாது, பொங்கி எழுந்துருவார். விஜய் அண்ணா இப்போதான் டிவிக்கேன்னு தன்னுடைய கட்சியை ஆரம்பித்து சிங்க நடை போட்டு எழுந்து நடந்திருக்காரு. அண்ணா உங்களுக்காக நாங்கள் இருக்கோம், அதாவது இளைஞர்கள் இருக்கோம். ஆண்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னா சிங்க குட்டிகளாகவும், பெண்கள் எப்படி இருக்குன்னா சிங்க பெண்களாகவும் உங்களுக்கு துணை நிற்போம். இந்த நடை வந்து வெற்றி நடையா இன்னும் தொடரணும். இன்னொன்று சிறு வேண்டுகோள் அண்ணா, ஒரு நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த நாட்டில் கல்வி நல்லா இருக்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம மாநிலத்தில் கல்வி நல்லா சிறந்துட்டு தான் இருக்குது, அதுக்கு எடுத்துக்காட்டு இங்கே சொல்லலாம். ஆனால் விவசாயமும் சிறந்திருக்கணும். விவசாயம் சிறந்தாதான் அங்கே இருக்கிற மக்கள் நல்லா இருப்பாங்க. மக்கள் நல்லா இருந்தால் தான் அவங்க கல்வியை நோக்கி வளர்ச்சியை நோக்கி செல்வாங்க. அதனால் அண்ணா, நீங்கள் வருங்காலத்தில் வர முதலமைச்சராக ஆகின உடனே உங்களுடைய முதல் என்னால் முடிஞ்ச ஒரு வேண்டுகோள், நீங்கள் எப்படி நினச்சிக்கிறீங்கள எடுத்துக்கிறீங்க அப்படின்னு உங்கள் விருப்பம்னா, விவசாயம் வந்து நல்லா தழை தோங்கணும், வெற்றி பண்ணணும். உங்கள் பேனரில் நீங்கள் கையை வச்சு இப்படி பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி விவசாயிகளும் நாங்கள் நல்லா வளர்ந்துட்டோம், விஜய் அண்ணா வந்ததுனால தான், விஜய் தம்பி வந்ததுனால தான் நாங்கள் இந்த அளவுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் பேசணும்னா அந்த மாதிரி எல்லாருமே கையை முன்னாடி நீட்டி விவசாயமும் தழை தோங்கி இருக்கு எங்கள் நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகமே போற்றணும்னா இந்த சிங்க நடை இன்னும் தொடரணும். உங்களுக்காக நாங்கள் எப்பவும் இருப்போம். நான் சின்ன வயசாக இருக்கும்போது ஓட்டு யாருக்கு போடுறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிப்பேன். அப்புறமேட்டு என்ன எங்கள் அண்ணன் எங்கள் அக்காட்டெலாம் கேட்டிருக்கேன், அந்த மாதிரி ஓட்டு போடணும் எப்படின்னு போடணும்னு சொல்லிட்டு. அதில் நோட்டான்னு ஒரு ஆப்ஷன் இருக்குமா, யாருக்குமே போட வேணாம்னு சொல்லிட்டு. நான் இந்த எல்லாமே பார்த்து இந்த சமூகத்தெல்லாம் பார்த்து நான் நினச்சேன், இந்த சமூகத்துக்கு நம்ம போடுற ஓட்டு வந்து நோட்டாவாக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு. எப்போ விஜய் அண்ணா ஒரு கட்சியை தொடங்கி நடக்க ஆரம்பிச்சாரோ அப்போ நான் யோசித்தேன், என்னுடைய முதல் ஓட்டு விஜய் அண்ணாக்கு தான் சொல்லிட்டு. நீங்கள் எல்லாருமே விஜய் அண்ணாவை கூட பிறந்தானா அப்படிலாம் சொல்லுவீங்க. ஆனால் எனக்கு, எங்கள் அக்காவுக்கு, எங்கள் அண்ணனுக்கு, என் பாப்பாக்கு எல்லாரும் விஜய் அண்ணா வந்து அண்ணா இல்லை, ஒரு குழந்தை மாதிரி தான் நாங்கள் பார்த்துட்ருக்கோம். அண்ணாவை நாங்கள் வீட்டில் அண்ணா சொல்ல மாட்டோம். அந்த பேபி எப்படி பண்ணுது பாரு, அந்த பேபி எப்படி பண்ணுது பாரு தான் சொல்லுவோம். இந்த பேபி எப்பயுமே நல்லா இருக்கணும், நாங்கள் எல்லாமே நல்லா பார்த்துப்போம், நீங்களும் எங்களை நல்லா பார்த்துக்கணும்ண்ணா. இந்த மேடையில் இது வாங்குறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே டைம் வந்து நான் ஒரு கிராமத்தில் ஏதோ ஒரு மூலையில் ஒரு படிச்சுட்டு இருந்தோம். அப்படி கிராமத்தில் ஒரு மூலையில் இருந்த எங்களை இந்த மேடைக்கு அறிமுகம் செஞ்சு என்னுடைய பெற்றோரையும் என்னுடைய ஆசிரியர்களையும் எங்கள் ஊரையும் என்னையும் பெருமையை பெருமை சேர்த்த அண்ணனுக்கு ரொம்ப நன்றி அண்ணா. இந்த சேவை வந்து இன்னமும் தொடரணும். ஃபோனில் எல்லாருமே ஒருத்தரை இந்த மீடியா எல்லாருமே ஒருத்தரை பார்த்தாவே அது அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்க செய்கிற செயல் நல்லதா கெட்டதான்னு தெரியாமையே அவங்க மேலே பல சாயங்களை பூசிடுறாங்க. அந்த மாதிரி பூசாதீங்க. நம்மளால் மட்டும்தான் இந்த சமூகத்தை மாற்ற முடியும். அதால் நம்ம எல்லாருமே ஒன்றா சேர்ந்து இந்த சமூகத்தை மாற்றுவோம், வளர்ச்சி அடையும் செய்வோம். கல்வியும் வளரணும், விவசாயமும் வளரணும். இந்த வாய்ப்பு, இந்த ஒரு அரிய வாய்ப்பு வந்து எனக்கு இது வரைக்கும் கிடைச்சதே இல்லை. இதான் முதல் வாய்ப்பு. இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்த விஜய் அண்ணாவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி திருவண்ணாமலை மாவட்ட செயலாளர் திரு ஜி கே கதிரவன் அண்ணா அவர்களுக்கும், புதுப்பாளையம் ஒன்றிய செயலாளர் திரு மணிகண்டன் அண்ணனுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி அண்ணா.
நான் மூசினா வந்தவாசியிலேருந்து வரேன். கேர்ள்ஸ் கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து வரேன். என்னோடய சக்ஸஸ், என்னோடய மார்க் எல்லாமே என்னோடய ஸ்கூலோடவே தான் இருந்துச்சு. ஸ்கூல் வட்டாரம்குள்ளே தான் இருந்துச்சு. அதுக்கு தெரிஞ்சிச்சு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஃபேமிலிஸ் வரைக்கும். பட் இது வந்து ஒரு ஊரறிய உலகமே பார்க்குற அளவுக்கு இதை கொண்டு வந்தது இந்த மேடை தான். இது ஒரு பிளாட்ஃபார்மாக எனக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு விஜய் சாருக்கு ஒரு பெரிய நன்றி. அண்ட் எனக்கு என்னை சின்ன வயசுலேருந்தே வந்து ட்ரெயின் பண்ண என்னோடய கேஜி டீச்சர்ஸ்க்கு நான் கண்டிப்பாக thank பண்ணி ஆகணும். Kanimozhi ma'am, Bhanumathi ma'am, Haripriya ma'am எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் ஆல்சோ என்னோடய ஹையர் கிளாஸ் டீச்சர்ஸ்க்கு நான் கடமை நன்றி சொல்லி ஆகணும். Because அவங்களோட டீச்சிங் ஸ்கில்ஸ் அது எல்லாமே வந்து அவங்க டீச் பண்ணது, அவங்க ஆலோசனைகள் எல்லாமே என்னோடய லைஃப்க்குமே வந்து ஒரு பெரிய தூண்டுகோலாகவுமே அது இருந்துச்சு. Gowri ma'am, Dayanidhi ma'am, Anbarasan sir, Velmurugan sir, இவங்க எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். And also I would like to thank என்னோடய பேரண்ட்ஸ். நான் கண்டிப்பாக நன்றி சொல்லி ஆகணும். Because எனக்கு ஒரு பெரிய என்கரேஜ்மெண்ட்டாக இருந்திருக்காங்க. அண்ட் ஆல்சோ நான் படிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். And I would like to thank Tiruvannamalai மாவட்ட செயலாளர் உதயகுமார் அவர்களுக்கும், வந்தவாசி நகர செயலாளர் ராஜேஷ் அவர்களுக்கும், அண்ட் வந்தவாசி நகர இணை செயலாளர் வசந்த் கெவின் அவர்களுக்கும் நான் கண்டிப்பாக நன்றி சொல்லணும். எங்களுக்கு இந்த அழைப்பு வந்ததுலேருந்து கரெக்டாக இன்ஸ்ட்ரக்ட் பண்ணி எங்களை சேஃபாக இது வரைக்கும் கூட்டிகிட்டு வந்ததுக்கு நான் கண்டிப்பாக நன்றி சொல்லணும். ஸோ ரொம்ப thanks and also advance happy birthday உங்களுக்கு. Thank you sir.
இந்த ஏரியா, அந்த ஏரியா, இந்த இடம், அந்த இடம், ஆல் ஏரியா is ஐயா கில்லிடா.
Hi everyone, I am A Soundarya. நான் இங்கே இருக்கிறதுக்கு நான் படித்தது மட்டும் ரீசன் இல்லை, எனக்கு டீச் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. என்னை சப்போர்ட் பண்ண பேரண்ட்ஸ், எங்கள் அம்மா, அவங்களுக்கெலாம் ரொம்ப thanks. இங்கே வருவேன்னு நான் நினைக்கல. இது வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை க்ரியேட் பண்ண எங்கள் அண்ணன் தளபதிக்கு ரொம்ப thanks. அவங்கள பற்றி பேசணுன்னு நான் கவிதையெல்லாம் எழுதினேன், ஆனால் அவர் டயர்டாக இருக்கிறதால என்னால் முடியல. ஸோ சாரி அண்ணா. உங்ககிட்ட ஒன்றே ஒன்று மட்டும் கேட்கணும். இந்த எனக்கு வந்து கேடிஎம் தான் ட்ரீம் பைக். அதில் இந்த உலகத்தையே சுற்றி வரணுன்றது தான் ஆசை. ஆனால் என்னால் ஹையர் ஸ்டடீஸ் கூட வெளியே போக முடியல. ஏன்னா உமனுக்கு இங்கே சேஃப்டின்றது கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் வந்து எங்களுக்காக இந்த சேஃப்டியை க்ரியேட் பண்ணுவீங்கன்னு நாங்கள் இன்னொரு தங்கச்சியாக உங்களை நம்பி இருக்கோம். அண்ட் எங்களுக்காக நீங்கள் இதை செஞ்சு தான் ஆகணும் அண்ணா. செய்வீங்களா? நன்றி அண்ணா.